அஸ்ஸலாமு அலைக்கும் everyone, hope you all are doing good. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ghee rice வந்து சூப்பராக எப்படி செய்யலாம் என்று தான் பார்க்க போகிறோம். ப்ரீவியஸ் வீடியோவில் வந்து நான் சிக்கன் சம்பல் செய்திருந்தேன் இல்லையா, அதோடு தான் நான் இந்த lunch combo செய்திருந்தேன். அதில் வந்து இந்த chicken sambal, ghee rice, mutton curry இது மூணுமே நான் ஷூட் பண்ணியிருந்தேன். இந்த ghee rice ரெசிபிக்கு அடுத்ததான் இன்ஷா அல்லாஹ் அப்கமிங் வீடியோவில் மட்டன் கறி அப்லோட் பண்ணுறேன். இந்த நெய்ச்சோறு நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் செய்து பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக வரும். இப்போ வீடியோக்குள்ளே போய் இது எப்படி செய்யலாம் என்று பார்க்கலாம் வாங்க. நான் வந்து ghee rice செய்கிறதுக்கு 2 கிலோ சீரக சம்பா எடுத்திருக்கேன். இதை வந்து 4 தடவை நல்லா கழுவிட்டு 20 நிமிஷம் ஊற வைக்க போகிறேன். ரைஸ் வந்து நல்ல ஒரு எல்லோ கலரில் இருக்கிறதுக்காக இப்போவே வந்து நான் கொஞ்சமாக 1/4 டீஸ்பூன் மஞ்சள் இதோட சேர்த்துக்கிறேன். இப்போ ஒரு பேனில் 3 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். அதே குவான்டிட்டியில் 3 டேபிள் ஸ்பூன் வந்து குக்கிங் ஆயில் சேர்த்துருக்கேன். நான் சேர்த்துருக்கிற ஆயில் பார்த்தீங்கன்னா சன்ஃப்ளவர் ஆயில் தான். ஆயில் வந்து சூடாகின உடனே நீங்கள் டிஸ்பிளேயில் பார்க்குறீங்க இல்லையா, அந்த ஸ்பைசஸ் எல்லாம் நான் சேர்த்துருக்கேன். யூஸ்ஃபுல்லாக நெய்ச்சோறு செய்யும்போது நான் வந்து அன்னாசிப்பூ, கராம்பு இதெல்லாம் சேர்க்க மாட்டேன். ஏன்னா ரைஸில் வந்து நெய் வாசம் வந்து குறைந்து பிரியாணி ஸ்மெல் வந்துடும். இதோட ஒரு பிடி கருவேப்பிலை சேர்த்துட்டு ஒரு பெரிய வெங்காயம் வந்து ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கிறேன். வெங்காயத்தோட கலர் வந்து இது மாதிரி கோல்டன் ப்ரௌன் கலராக மாறின உடனே ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் வந்து 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இதை வந்து நல்லா வதக்கிட்டு பார்த்தீங்கன்னா 4 பச்சை மிளகாய் கூட வந்து சிறியதொரு தக்காளி வந்து கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இதோட ஒரு பிடி அளவு வந்து கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன். பாதாம், முந்திரி, திராட்சைன்னு சொல்லி கொஞ்சமாக வந்து ட்ரை ஃப்ரூட் சேர்த்துக்கிறேன். இது வந்து ஆப்ஷனல், நீங்கள் விரும்பினா சேர்த்துக்கோங்க.
வேண்டாம் அப்படின்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இதை வந்து 2 மினிட்ஸ் வதக்கிட்டு ரைஸ் வந்து தண்ணியெல்லாம் வடித்துட்டு வச்சிருக்கேன். இப்போ அதை சேர்த்துக்கலாம். வழமையான ரைஸுக்கு வந்து தண்ணியெல்லாம் மெஷர் பண்ணி வைக்க மாட்டேன். ரைஸை பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி தண்ணி வைப்பேன். ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் வந்து 2 கப் ரைஸ் எடுத்திருக்கீங்க அப்படின்னா 3 கப் வந்து தண்ணி சேர்க்கணும். அதில் வந்து 1.5 கப் வந்து தண்ணியும் 1.5 கப் வந்து கோகோனட் மில்க்கும் வர மாதிரி சேர்த்துக்கோங்க. நீங்கள் ஊற வைக்காத அரிசி சேர்க்குறீங்க அப்படின்னா 1 கப் ரைஸுக்கு 2 கப் தண்ணி வர மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ நான் வந்து கோகோனட் மில்க் வந்து 3 கப் சேர்த்துக்கிறேன். லாஸ்ட்டாக வந்து உப்பு சேர்த்துருக்கேன். உப்பு வந்து நீங்கள் செக் பண்ணி பார்க்கும்போது கரெக்டான அளவை விட கொஞ்சம் கூடுதலாக இருக்கணும். அப்போ தான் ரைஸ் அவிந்து வரும்போது உப்பு வந்து சரியாக இருக்கும். இப்போ இதை லிட்டால் மூடி வைத்துட்டு 5 நிமிடம் வந்து ஹை ஃப்ளேமில் கொதிக்க விடணும். 5 நிமிடத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃப்ளேமை வந்து நல்லா லோ மீடியம் ஹீட்டில் குறைத்து வைத்துட்டு 20 நிமிஷம் அப்படியே வைத்துடணும். ஃப்ளேமை வந்து நல்லா குறைச்சி வச்சிட்டிங்க அப்படின்னா இடையிலெல்லாம் திறந்து பார்க்க தேவையில்ல. 20 நிமிஷத்துக்கு அப்புறமா பர்ஃபெக்டாக குக் ஆகி வந்துடும். அடிப்பிடிக்கும் என்ற பயம் இருந்துச்சு அப்படின்னா 5 நிமிடத்துக்கு அப்புறமா நீங்கள் ஃப்ளேமை குறைக்கும் போது தோசைக்கல்லுக்கு மேலே வந்து தூக்கி வைத்துடுங்க. நான் வந்து தோசைக்கல் எதுவுமே யூஸ் பண்ண மாட்டேன். நல்லாவே குறைத்து வைத்தோம் அப்படின்னா இது மாதிரி பர்ஃபெக்டாக வந்து ரைஸ் வந்து வந்துடும்.
பாருங்கள், இந்த ரைஸ் வந்து குழையாமல் உதிரி உதிரியாக எவ்வளோ சூப்பராக வந்திருக்குண்டு. இடையிலெல்லாம் நான் திறந்து பார்க்கல, 20 நிமிஷத்துக்கு அப்புறமா தான் நான் ஓப்பன் பண்ணி பார்த்தேன். இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் ஈஸியான மெத்தடில் நெய்ச்சோறு வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், நிச்சயம் சூப்பராக வரும். நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் நம்முடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கு இல்லையா, அதையும் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இன்ஷா அல்லாஹ் இது போல் யூஸ்ஃபுல்லான வீடியோவோட மீண்டும் வந்து சந்திக்கிறேன். அண்டில் then, அஸ்ஸலாமு அலைக்கும். Thank you so much.